வணக்கம், நமஸ்காரம், குட் மார்னிங் நண்பர்களே. ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து ஏழு வருஷத்துக்கு மேலேயாச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச்சில் இந்த சேனலை ஆரம்பித்தேன். முதல்ல ஒரு சில வீடியோக்களை பதிவேற்றுவேன். அதுக்கப்புறமா அதை பற்றின கரெக்ஷன்ஸு, ஏதாவது அறிவுரைகள், ஏதாவது மாற்றங்கள் வேணுமா அப்படின்னு நண்பர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவேன். அதுக்கப்புறமா அதுக்கு தகுந்தபடி மாற்றங்களை செஞ்சு திரும்பவும் வீடியோக்களை பதிவேற்றுவேன். இப்படித்தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வந்து ஒரே போல் வீடியோக்களை பதிவேற்ற ஆரம்பித்தேன். பல பல தலைப்புகளில் பல விஷயங்களை பேசி பார்த்தேன். எல்லாமே ஒரு முயற்சி தான், ஒரு ட்ரையல், பரிசோதனை முயற்சியாக எல்லாத்தையும் பேசி பார்த்தேன். ஆனால் தொடர்ந்து எந்த தலைப்பிலையும் எந்த விஷயத்தை பற்றியும் நான் வீடியோக்களை பதிவேற்றலை. ஏன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. காரணம், இது ஒரு தொழிலாவோ அல்லது இது நம்முடைய பணிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கல. அது மட்டும் இல்லை, இதில் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருந்தா ஒரு சில வீடியோ போடும்போது நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க. இமிடியேட்டாக அதே மாதிரி திரும்பவும் வீடியோ பண்ணலாம்னு ஒரு ஆசை வருது. தொடர்ந்து அதே மாதிரி வீடியோக்களை பதிவேற்ற முயற்சிக்கிறோம். இப்படியே போனால் நம்முடைய பணிகளையெல்லாம் விட்டு நம்முடைய நேரத்தையெல்லாம் இதுக்காகவே பயன்படுத்திடுவோமோ அப்படின்னு ஒரு பயம் வந்துச்சு. அதனாலையும் இந்த வீடியோக்களை தொடர்ந்து பதிவேற்றது. ஒரு சில விஷயங்களை நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கணும். நம்முடைய திரைப்பட இலக்கிய சங்கமத்தினுடைய நடைமுறைகள், எந்த படத்தை பற்றி பாராட்டு விழா நடத்துகிறோம், அதுக்கான அழைப்புகள், சங்கமம் நடந்ததுக்கப்புறம் அதை பற்றின குறிப்புகள், இப்படி பல விஷயங்கள் சொல்வதற்காக மட்டும்தான் இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தேன். ஆனால் நான் ஒரு படத்தை எடுக்கணும்னு முயற்சி செஞ்சு அதற்கான பணிகளில் ஈடுபட்டு வந்திருந்தேன். இதுக்கிடையில் ஊரில் வீடு கட்டுற வேலைகள் இருந்ததுனால அந்த பக்கம் இந்த பக்கம் போய் வர இருந்ததுனாலையும் நிறைய நேரம் அதுக்காக செலவிட்டுட்டு இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு முடித்து பட வேலைகளில் மும்முரமாக ஈடுபடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்கேன். இந்த நேரத்தில் இதை பற்றியும் நண்பர்களிடம் பகிர்ந்திருந்தேன். கடந்த பிப்ரவரி மாதத்திலேயே இதுக்கான முடிவை எடுத்திருந்தேன். ஆனால் அதுக்கப்புறமும் இது வரைக்கும் உடனே எதுவும் பண்ண முடியலை. வீடு வேலைகளில் கொஞ்சம் பாதி இருந்தது, அதையும் முடிக்க வேண்டியிருந்தது. அப்புறம் சில பர்சனல் வேலைகள், தனிப்பட்ட பணிகள் இருந்தது, அதையும் முடிக்க வேண்டியிருந்தது. இதையெல்லாம் முடித்து இப்போ தான் முழு நேரமும் பட வேலைகளில் இறங்கலான்னு வந்திருக்கேன். இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு விஷயம் நல்லாவே புரிஞ்சிருச்சு. இந்த வீடியோக்கள் போடுறதும் இந்த யூடியூப் சேனல் நடத்துறதும் எல்லாமே நம்முடைய பணிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் ஒரு படத்தை வழக்கமான பாணியிலிருந்து விலகி ஒரு வித்தியாசமான பாணியில் ஒரு கூட்டு முயற்சியில் பண்ணலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்கேன். அதை பற்றி சொல்லும்போது நண்பர்களுக்கே சந்தேகங்கள் வரும், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. மேலும் மேலும் பல கேள்விகள் வருது, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இது எல்லாத்தையுமே நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ள இது ஒரு சிறந்த வழியாக தான் இருக்குது. அதனால் இப்போதிலிருந்து என்னுடைய பட வேலைகளை பற்றியும் புதிய கருத்துக்களை பற்றியும் ஏன் இப்படி ஒரு புது முயற்சியை ஈடுபடுறேன் அப்படிங்கிற விஷயங்களை பற்றியும் நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதனால் இனிமே தொடர்ந்து அதை பற்றின வீடியோக்களை பகிரலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்கேன். உங்களுக்கும் பல சந்தேகங்களும் கேள்விகளும் வரலாம். அதை இங்கே கமெண்ட் பண்ணால் அதுக்கான பதிலை அடுத்த வீடியோக்களில் நான் சொல்ல முயற்சிக்கிறேன். மீண்டும் ஒரு ஆரம்பம் அப்படிங்கிறதுனாலேயே ஒரு முறை எல்லோரோட ஒரு விண்ணப்பம், இங்கே நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களிடம் இதை பகிர்ந்து கொள்ளுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோவை ஆரம்பிக்கலாமா?